வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில நம்ம விஜய வச்சு செஞ்சுட்டானுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? பாவங்க விஜய், அவருக்கு வெளிநாட்டுல இருந்து கோடிக்கணக்குல பணம் கொட்டுதான். ரெண்டாவது, வெளிநாட்டுல இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் இந்த ஆளை பயன்படுத்தி இங்க ஒரு உள்ளடி வேலையை பண்றாங்களாம். இது யாரையா கண்டுபிடிச்சானா சங்கி பயலுக கண்டுபிடிச்சிட்டாங்களாம். எனக்கு என்னன்னா, விஜய் மேல உங்களுக்கு கோவம் இருந்தா அரசியலா எதிர்த்து நில்லுங்க, அரசியலா கேள்வி கேளுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இல்லாத ஒன்ன கற்பனை செஞ்சு நீங்க அடிச்சு விட்டுட்டு இல்லாத ஒன்ன விஜய் மேல பழியா போட்டா அத கேள்வி நிச்சயமா நான் கேட்பேன். விஜய் நீங்க அரசியலா கேலி பண்ணுங்க, நான் கண்டுக்க மாட்டேன். விஜய் நீங்க அரசியலா கொஸ்டின் பண்ணா அதுல நியாயம் இருக்குன்ட்டு போவேன். ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? கிறிஸ்தவ முத்திரை குத்த பார்க்கிறீர்கள், கிறிஸ்தவ கைகூலி என்றும் காசு வாங்கிட்டு கிறிஸ்தவத்துக்கு துணை நிற்கிறார் என்றும் ஒரு குறிப்பிட்ட சட்டத்திற்குள் அடைக்க முயற்சிப்பதை ஒருபோதும் ஒத்துக்க முடியாது. அது தவறு. ஓ, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, களத்துல போய் நில்லுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, மக்களுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கோங்க, உங்க கட்சியை வலுப்படுத்துங்க, கிளைகளை உருவாக்கி அதை இன்னும் ஆழப்படுத்துங்க, உங்க கட்சியில ரசிகர்களா இருக்கிறவன தொண்டனா மாத்துங்க, அரசியல் படுத்துங்க. இது நம்ம அவர் கொடுக்குற அட்வைஸ். இது யாரு கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். இதை நீங்க சொன்னீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. சரிங்க, சரியாத்தான் சொல்றாங்கன்ட்டு போகலாம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? விஜய் ஒரு கிறிஸ்தவருங்க, சங்கி பயலுக சொல்றாங்க, விஜய் ஒரு கிறிஸ்தவருங்க, அதனால கிறிஸ்தவ நாடுகள்ல இருந்து கோடிக்கணக்குல பணம் கொட்டுது தெரியுமா? பாருங்களேன், கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் தாவேக்காக்காக பணம் கொட்டுறாங்கன்னு சமூக வலைத்தளங்களில் எல்லாம் புகார் எழுந்திருக்கான். டேய் டேய், உங்க கையில ஆதாரம் இருக்கா? அதான் கேள்வி. கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் பணத்தள்ளி கொட்டுறதுக்கு ஆதாரம் இருக்கா? இல்ல. சமூக வலைத்தளத்துல புகார் சொல்றாங்களாம். யார் புகார் சொல்லுவா? நிச்சயமா அந்த கேவலமான வேலைகளை நாங்க பண்ண மாட்டோம். பொலிட்டிக்கலா தான் நாங்க விஜய் எதிர்ப்போம். இந்த கேவலமான வேலை செய்யறது, இந்து முஸ்லீம் பிரிச்சு பண்றது எல்லாமே சங்கி பயல்களுடைய வேலை. இவ்வளவு காசு வந்து கொட்டுதுன்னா உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? அதென்ன சமூக வலைத்தளங்கள்ல புகார் அளிக்கிறார்கள்? கொஞ்சமாவது கூச்சப்படுங்கடா. அதுலயும் விஜயோடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகள்ல கிறிஸ்தவர்களை தான் திட்டமிட்டு போட்டிருக்காங்களாம். Joseph Vijay, David Selvan, Maria Wilson, Aadhav Arjuna, John Arokiasamy, இவங்கெல்லாம் முக்கியமான பொறுப்புல இருக்காங்களாம். இதெல்லாம் கிறிஸ்தவ கூட்டமைப்பா இருக்கிறாங்களாம்.
யோ, இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே பெரிய அளவுல வேலை பார்த்தது bussy anand. அதனால தான் பொதுச் செயலாளராகவே இருக்காரு. அதனால இந்து தானே. இதோட இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷமா இவரை போட்டு விஜய போட்டு டார்ச்சர் பண்றது யாருடா அப்படின்னா பாண்டிச்சேரியினுடைய முதல்வர் ரங்கசாமி. அவர் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர், கடவுள் பக்தியானவர். அவங்கெல்லாம் கூட இருந்தா கட்சியவே ஆரம்பிக்க வச்சது. இந்த கட்சியினுடைய முக்கியமான ஐடி விங்கு, அந்த விங்கு, இந்த விங்குன்னு பொறுப்புல இருக்கிற அத்தனை பேரும் இந்துக்கள். ஆனா பொறுக்கி எடுத்து 5 பேரை கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இது கிறிஸ்தவர்களுக்கான கட்சின்னு சீல் குத்தனை பாரு, அது அசிங்கமா இருக்கு, அது அரசியல் இல்லை. அதுலயும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த தொண்டு நிறுவனங்கள்லாம் பெரிய அளவுல யார் வச்சிருக்காங்கன்னா கிறிஸ்தவர்கள் வச்சிருப்பாங்க. அவங்க தான் மலங்காட்டுல போய் கடந்து அந்த மக்களுக்காக வேலை பார்ப்பாங்க. அங்க கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் மூலமா வெளிநாடுகள்ல இருந்து பணம் வரும், அவங்க அதை வச்சு அந்த மக்களுக்கு தொண்டு செய்வாங்க. இதை தடுக்கிறதுக்காக தான் ரொம்ப குறவழி என்ன இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணாது இந்த கும்பல். அந்த சட்ட திருத்தத்துல தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா டெல்லியில இருக்கிற SBI கிளையில மட்டும்தான் வெளிநாட்டுல இருந்து பணம் வர முடியும். ஏன்னா மானிட்டர் பண்றதுக்கு எளிமையா இருக்குமா. அதனால என்ன சொல்ல வரான்னா, நாங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் விஜய. இங்க இருக்கிற இடி ஐடி மாதிரியான நிறுவனங்கள்லாம் நின்று இவங்களை வந்து மானிட்டர் பண்ணுதான், கண்காணிக்குதான். இந்த நிறுவனம் இந்த பேங்க் கிளையில எவ்வளவு கோடி விழுகுதுன்றதை கண்காணிச்சு அப்புறம் தான் நடவடிக்கை எடுக்க போறாங்களாம். எங்க 500 கோடி ரூபாய்க்கு மேல வந்து விழுக போதான், அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களாம். எப்ப சிக்கினாலும் சிக்கிடுவாங்களாம். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத கும்பல். 500 கோடி ரூபாய் சிக்குதுல்ல, கையில ஆதாரம் இருக்குல்ல, நேரடியா வா பாத்துக்கலாம். ஆனா எந்த ஆதாரம் இல்லாம எக்ஸல் சீட்டை வச்சு உருட்டி விடுற அயோக்கியத்தனத்தை எந்த கட்சிக்கு எதிராகவும் செய்யாது. அதுலயும் விஜய், ஜோசப் விஜய் என்பதாலேயே அவர் ஒன்றும் சமூக விரோதி எல்லாம் கிடையாது. விஜய் மேல அரசியலா நம்ம கோபம் படலாம், அரசியலா அவர் வைக்கிற அரைவேக்காட்டுத்தனத்தை எதிர்க்கலாம், அரசியலா கொள்கை புரியாத ஒரு கும்பலை எதிர்க்கலாம். ஆனா போலியா வெளிநாட்டுல இருந்து வருது, கிறிஸ்தவ மதத்தை பரப்ப போறாங்க, கிறிஸ்தவர்களை ஒருங்கிணைக்கிறாங்க, இந்த அயோக்கியத்தனத்தை நிறுத்துங்க சங்கிகளா.